தண்டு கீரை அரை கிலோ வச்சுருக்கோம். காம்பு பாகத்தை வெட்டிட்டு வேர் பாகத்தை மீதியெல்லாம் ஒரே தண்டோடு சேர்த்து பொடியாக நறுக்கிக்கிறோம். இதை உப்பு போட்டு வேக வைக்கணும். முதல்ல நம்ம தாளிச்சிடுறோம். கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து அதில் இந்த கீரையை போட்டு தண்ணீர் அளவாக விட்டு உப்பு போட்டு வேக வைக்கிறோம். அரைக்கிறதுக்கு மூணு டீஸ்பூன் தேங்காய் பூ, ஒரு குழம்பு கரண்டிக்கு ஒரு கரண்டி அரிசி மாவு, ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டம்ளர் பால், இதை அத்தனையும் சேர்த்து நல்ல வெண்ணெயாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடுறோம். கீரை வெந்ததும் நம்ம இதை அதில் சேர்க்குறோம். சேர்த்த உடனே கூட்டு வந்து ரொம்ப நல்ல டேஸ்டியாக நல்ல அப்படியே நிறைய இருக்கும். வெந்த பருப்பு ஒரு கரண்டி நம்ம இதில் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் ரெட் சில்லி பவுடர், இது அத்தனையும் சேர்த்தாக்க சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு மட்டும் இல்லை, சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு கூட இந்த கூட்டு வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அவசியம் செய்து பாருங்கள். Thank you so much.